ராயப்பேட்டையில் ஜிஎஸ்டி வரி தொடர்பான எழுச்சி பெறும் பாரதத்திற்கான வரி சீர்திருத்தங்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உரையாற்றி வருகிறார். அதனை காணலாம்.
எடுத்து சொன்னேன். அந்த நல்லது மோடி ஐயா அம்மா ஊறுகாய் போடுற நிர்மலா மாமி யாரும் சொல்லலை. சொல்லாமல் போனால் கூட எனக்கு பரவாயில்ல, நாட்டுக்கோசம் நம்ம பண்ணுறோம், எனக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு பண்ணலை. சொல்லாட்டியும் இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்தந்த நிதித்துறை அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் முடிவு எடுக்கிறாங்க. இத்தனை நாளாக பண்ண நல்லதும் அவங்களும் தான் இருந்தாங்க, இன்னைக்கு பண்ணுற நல்லதுலேயும் அவங்க தான் இருக்காங்க. அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு எடுத்த பிறகு அன்னைக்கு ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னேன். முதல்ல எடுக்கும்போதே சொன்னேன், இந்த முடிவு மீடியா கேள்வி கேட்டபோது கூட கேட்டாங்க, ரெட் அவர் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார் ரெட் ஃபோர்ட்லேருந்து, அதனால் நீங்கள் அவர் முடிவு எடுத்துட்டா எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு பிரதமர் ஐயா சொன்னார். அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சிலில். அதனால தான் நான் இந்த புக்கில் பார்க்குறேன், இந்த இதில் thank you GST கவுன்சில்னு கூட போட்டிருக்கு. அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில் இருந்த அனைத்து நிதி அமைச்சர்களும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. ஆனால் இது எதுக்கு நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன்னா, கெட்ட பேர் வரணும் போது இல்லை திட்டணும் போது பிரதமர் ஐயோவோ நிதி அமைச்சரோ மத்திய மத்திய நிதி அமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்ல இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கோம், அதுலேயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றதை நானே எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில்லையும் நான் சொன்னேன். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து எடுத்து சொன்ன போது நான் சொன்னேன், மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி அமைச்சர் எல்லார்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்து ஒத்துழைச்சு இந்த முடிவு எடுக்கணும்னு முடிவு முடிவு எடுத்தாங்க. ஏன்னா மக்கள் நலன் கோரி வரி விகிதத்தை குறைக்கிறோங்கும் போது அந்த நன்மையை மக்களுக்கு போய் சேர விடாமல் தடுக்கிறதுக்கு யாருக்கு மனசுல தைரியம் இருக்கும்? ஜிஎஸ்டி கவுன்சிலில் இதை பற்றி ரொம்ப சர்ச்சையாச்சா, டிஸ்கஷன் வந்ததா, டிபேட் ஆச்சான்னு என்னை மீடியா கேட்டே இருந்தாங்க அன்னைக்கு ராத்திரி.
சென்னை ராயப்பேட்டையில் ஜிஎஸ்டி வரி தொடர்பான எழுச்சி பெறும் பாரதத்திற்கான வரி சீர்திருத்தங்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உரையாற்றினார். அதில் ஜிஎஸ்டி குறைப்பு குறித்து பெருமிதம் தெரிவித்தார். அதில் மாநில அரசின் பங்கும் இருக்கிறது. ஜிஎஸ்டி மூலம் மக்களும் மாநில அரசிற்கும் பயன் என்று தெரிவித்தார். மேலும் அறுபத்தி ஐந்து லட்சம் பேர்தான் ஜிஎஸ்டி செலுத்தினார்கள். தற்போது ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று கோடி பேர் வரி செலுத்துகின்றனர் என்றும் தெரிவித்தார். ஜிஎஸ்டி மூலம் மக்களுக்கும் மாநில அரசுக்கும் பயன். ஜிஎஸ்டியை கொண்டு வரும்போது ஊறுகாய்தான் போடத்தெரியும் என சொன்னார்கள். தற்போது பாருங்கள் என்று பெருமிதம் தெரிவித்து உரையாற்றி வந்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.